அந்த விடுதலையுடைய மேன்மையே நமக்கு தெரியாம போயிடும். இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன? ஒரு ஒரு கண்ணீரோடு நிற்கிற தூதன், கண்ணீரோடு நிற்கிற கர்த்தருடைய மனுஷன், ஆண்டவருடைய வைராக்கியம். இந்த நாலு கொம்புகள் என்ன ஆண்டவரே? ஆமென். தாவீது பாடுகிறான், என் கொம்பை நீர் உயர்த்தினீர் என்று. ஆனா இப்ப எந்த கொம்பு உயர்ந்திருக்கிறது தெரியுமா? சத்துருவின் கொம்பு. ஆண்டவரே, இந்த நாலு கொம்புகள் எது? இந்த நாலு கொம்பு என்ன ஆண்டவரே? எனக்கு நாலு ராஜ்யத்தை தரப்போகிறீரா? இல்லப்பா, இந்த நான்கு கொம்புகள் தான் யூதாவையும் இஸ்ரவேலையும் எருசலேமையும். இந்த யூதா இஸ்ரவேல் எருசலேம்னாலே தேவன் தெரிந்தெடுத்து, தேவன் தெரிந்தெடுத்தவனுக்கு விரோதமாய் நாலு கொம்பு எழும்பும். எதுக்கு தெரியுமா? சிதறடிக்க, சிதறடிக்க. ஆனால் சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் என்ன செய்யும் தெரியுமா? இதை மட்டும் காட்டிட்டு விடல. இதை பார்த்துட்டு இருக்கும் போதே இன்னொரு காட்சியை காண்பிக்கிறார். பின்பு கர்த்தர் எனக்கு நான்கு தொழில் தொழிலாளிகளை, தொழிலாளினா கார்பெண்டர்ஸ் போடப்பட்டிருக்கிறது, கொல்லன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, கைவேலை செய்யறவங்க, சிம்பிளா சொல்லணும்னா வேலைக்காரங்க. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். நான்கு தொழிலாளிகளை காண்பித்து தந்தார். இவர்கள் என்ன செய்ய வருகிறார்கள்? பத்தொன்பது வயசுல நாலு கொம்பை பார்த்து என்ன கேட்டாரு சகரியா? என்ன கேட்கிறாரு? நீங்க இருக்கணும், வேற எங்கேயும் போயிடக்கூடாது, சரியா? ஏன் சொல்றேன்னா ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை இன்னைக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆமென். அந்த நாலு கொம்பை பார்த்து என்ன கேட்டாரு? என்ன கேட்கல? நாலு கொம்பை பார்த்து என்ன கேட்கல? இந்த நாலு கொம்பு இனி என்ன செய்ய போகுதுன்னு கேட்டாரா? கேட்கல. அந்த நாலு கொம்பு என்னன்னு தான் கேட்டார். ஏன்னா இவருக்கு தெரியும், சத்துருவுக்கு இனி என் வாழ்க்கையில ரோல் இல்ல. ஆமே. இந்த வார்த்தையை சொல்லுங்க, சத்துருவுக்கு இனி என் வாழ்க்கையில ரோல் இல்ல. சேனைகளின் கர்த்தரின் வைராக்கியம். அது என்ன? இதுதான் சிதறடிக்கும் கொம்புகள் அல்ல, சிதறடித்த கொம்புகள். அப்போ சிதறடித்த கொம்பை பார்த்தாச்சா? பார்த்தாச்சு. பிரச்சனை என்னன்னு பார்த்தாச்சா? பிரச்சனையை பார்த்தாச்சு. பிரச்சனையை பார்த்த கண்கள் பிரச்சனைக்கான சொல்யூஷனை பார்க்கும். பிரச்சனையை பார்த்த கண்கள். இன்னைக்குள்ள ரேமா இதுதான். பிரச்சனையை பார்த்த கண்கள்.
ஆமென். அந்த சொல்யூஷன் தான், அந்த சொல்யூஷன் தான் நான்கு தொழிலாளிகள். அந்த வசனத்தை பாருங்கள். ஆமென். பின்பு கர்த்தர் எனக்கு நாலு தொழிலாளிகளை. ஏன் நாலு தொழிலாளி? அடிச்சீங்க பாருங்க. அங்க நாலு. அப்ப நாலு பிரச்சனைனா நாலு சொல்யூஷன் வரும். நாற்பது பிரச்சனைனா நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரிகிறது? ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் நல்ல கைகளை தட்டி. ஆமென். சிங்கம் உங்களை எதிர்கொள்ள வந்தா சிங்கத்தை மேற்கொள்ளுகிற பலம் கிடைக்கும். கரடி எதிர்கொள்ள வந்தா கரடியை மேற்கொள்ளுகிற பலம் கிடைக்கும். கோலியாத் எதிர்கொள்ள வந்தா கோலியாத்தை மேற்கொள்ளுகிற பலம் கிடைக்கும். ஒரு சேனையே வந்தாலும் நாலு கொம்பை காண்பித்தார். பின்பு கர்த்தர் எனக்கு நான்கு தொழிலாளிகளை காண்பித்தார். இப்போ பிரச்சனையை பார்த்தாச்சு. இது யாருன்னு கேட்கல, இவங்க என்ன செய்ய வராங்க, இவங்களும் அடிக்க தான் வராங்களா? இல்ல. அதற்கு அவன் ஒருவனும் தன் தலையை ஏறெடுக்க கூடாதபடி அந்த கொம்புகள் யூதாவை சிதறடித்ததே. ஆமே. எத்தனை காலம் வெட்கம், எத்தனை காலம் அவமானம், எந்த இடத்திலையும் போய் தலையை தூக்க முடியல. இதை பார்த்துட்டு அப்பா சும்மா இருக்கிறார் நினைக்கிற, இதை பார்த்துட்டு அப்பா சும்மா இருக்கிறார் நினைக்கிற. ஓ ராதா நாமா ரீகா மாமா ஷேரே மாமா ரேலே காடாரா. ஆமே. உங்க பிரச்சனை நாலுல நாற்பது பிரச்சனையா? அந்த நாற்பதுக்கு பின்னாடி கர்த்தர் ஒரு சொல்யூஷன் அனுப்ப போகிறார். கர்த்தர் சொல்யூஷன் அனுப்ப போகிறார். எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை கர்த்தர் இன்று என்னோடு பேசுகிறார், என்னோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. ஆமே. ஒருவனும் தன் தலையை ஏறெடுக்க கூடாதபடி. அதாவது யூதானாலே அவன் வெக்கப்படணும், எருசலேம்னாலே தலை குனியணும். இப்ப தெரியுதா சத்துரு ஏன் போராடுறான்? ஒருவனும் தன் தலையை ஏறெடுக்க கூடாதபடி அந்த கொம்புகள் யூதாவை சிதறடித்ததே. அவைகளுக்கு பயமுறுத்துகிறதற்கும் யூதாவின் தேசத்தை பாழாக்க தங்கள் கொம்பை எடுத்த ஜாதிகளுடைய கொம்புகளை விழ தள்ளுகிறதற்கும். உன் குடும்பத்தில் நிக்கிற சத்துருவின் கொம்பை விழ தள்ளுவதற்கு இதோ கர்த்தர் தூதர்களை அனுப்புகிறார்.
ஆர்ப்பரி சபையே, எரிகோ விழும், கோலியாத்து விழுவான். சேனையில இவர்கள் என்ன செய்ய வருகிறார்கள்? சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்வதை. ஆமென். அவைகளை விழ தள்ளுவதற்கும், விழ தள்ளுறதுக்கு முன்னாடி பயமுறுத்துறதுக்கும். ஹல்லேலூயா. ஆமென். தேவனுடைய நீதின்னு பைபிள்ல நிறைய இருக்கு. அதுல ஒன்று என்ன தெரியுமா? ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்று ஆறு, உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோட கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக கொடுப்பது தேவனுக்கு நீதியாயிருக்கிறது. ஆமென். இன்னைக்கு உங்க குடும்பத்துல எழும்பி நிற்கிற சத்துருவின் கொம்புகள் எது? எது? தலையே வெளியே காட்ட முடியல, தலை தூக்க முடியல. ஒருவனும் தன் தலையை தூக்காதபடிக்கு அந்த கொம்புகள் யூதாவை சிதறடித்ததே. சிதறடிச்சதே. என் பிள்ளைக்கு இவன் இப்படி பண்ணிட்டானே, என் பிள்ளைய சில பெற்றோர் புலம்புவாங்க பாருங்க, என் பிள்ளைய மட்டும் எழுப்பி விட்டு. ஆமே. சில பெற்றோருடைய வேதனை, இந்த ஒரு டீச்சர் என் பிள்ளைய மட்டும். ஆமே. கடந்த நாள்ல ஒருத்தங்க வந்து சொன்னாங்க, அவங்க அந்த பிள்ளையோட ஸ்கூல் டீச்சர் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் இவகிட்ட பேசாத, இவகிட்ட பேசாத, இவகிட்ட பேசாதேன்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்க. இதனால அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போக மாட்டேன். ஆமே. அப்படியே மனசுல ஆமே. ஒரு தகப்பனார் இப்படிதான் சொன்னார். அவங்க பையனை ஒருத்தங்க இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமா சொன்னாங்க, பாஸ்டர் போய் ரெண்டு கொடுத்துடலாமோன்னு. என்ன இருக்கோ தாங்க, உட்காருங்க, பிள்ளைக்கு ஒண்ணுன்னா. ஆமே. இது என்ன? இதான் சிதறடித்த கொம்பு. இனி இது என்ன செய்யணும்னு கேட்கல. ஏன்னா அவர் வைராக்கியம் கொள்ள ஆரம்பிச்சிட்டார். ஆண்டவரே, இவைகள் என்ன செய்ய வருகிறார்கள்? உன்னை சிதறடிச்சது பாரு, உன்னை தலை தூக்க விடல பாரு. அதை பயமுறுத்துவதற்கும் தங்கள் கொம்பை யூதாவின் தேசத்தை பாழாக்க தங்கள் கொம்பை எடுத்த ஜாதிகளுடைய கொம்புகளை விழத்தள்ளுகிறதற்கும் இவர்கள் வந்தார்கள். இந்த பகல் வேளையில ஆமென், கர்த்தர் தருகிற வார்த்தை இது.
அப்ப கர்த்தர் தான் எழுந்தருளி கிரியை செய்யணும். உங்க குடும்பத்தில் எந்தெந்த கொம்புகள் உயர்ந்திருக்கிறது, தலை ஏறெடுக்க கூடாதபடிக்கு. ஆமா, எழுதுறவங்க அதை எழுதுங்க, அந்த கொம்புக்கு பேர் எழுதுங்க. அதை விழத்தள்ளும்படியான கிரியை கர்த்தர் நடப்பிக்க போகிறார். அதை விழத்தள்ளும்படியான, ஏங்க ஏங்க ஒரு உடன்படிக்கை பெட்டியை தூக்கி தாகோனுக்கு முன்னாடி வச்சாங்க. வேற ஒண்ணுமே செய்யல. தாகோன் கோயில் வெளியே இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அது தாகோனுடைய கோயில். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? அந்த உடன்படிக்கை பெட்டி ஆசரிப்பு கூடாரத்துல இருக்கும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா? அது கர்த்தருடைய கோயில். அந்த உடன்படிக்கை பெட்டி இப்ப எங்க இருக்கு? தாகோன். இப்போ உண்மையிலேயே ஜீவனுள்ள தேவனுடைய பிரசனம் நிறைந்தது உடன்படிக்கை பெட்டியில். ஆனா அது இருக்கிற இடம் தாகோனுடைய கோயில். அது உடன்படிக்கை பெட்டி உள்ள இருந்து சொன்னாலும் பேசுறவங்க என்னதான் பேசுவாங்க? ஆ, நீங்க ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றவங்களா இருந்தாலும் உங்க குடும்பம் கடன்ல இருக்கும்னா எல்லாரும் என்னதான் சொல்லுவாங்க தெரியுமா? சொல்லுங்க சத்தமா, கடன்கார குடும்பம். நீங்க நஷ்டத்தின் மேல நஷ்டம் அடைகிறீங்கன்னா அந்த ஒரு குடும்பம் என்ன பண்ணாலும் நஷ்டம் இருக்குமே. சரி, உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் பேச்சு போடல் ஆகாது. உங்க உங்க அழைப்பு அது வெளியே தெரியாது. உங்க மேல உயர்த்தப்பட்டிருக்கிற கொம்பு தான் பேசப்படும், கொம்பு தான் பேசப்படும். இந்த கொம்பை விழ தள்ளுறதுல கர்த்தர் வைராக்கியமா இருக்கிறார். ஆமென். இந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்கி வச்சுட்டாங்க. ஆமா, எல்லாரும் சொல்றாங்க அது தாகோன் பிடி, தாகோன் பிடியில இருக்கு. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். உடன்படிக்கை பெட்டி யார் பிடியில இருக்கு? தாகோன் பிடியில இருக்கு. இப்ப பெலிஸ்தியர் ஃபுல்லா பாட்டு அதுதான். உடன்படிக்கை பெட்டி, இஸ்ரவேலுடைய உடன்படிக்கை பெட்டி தாகோன் பிடியில இருக்கு, தாகோன் பிடியில இருக்கு. அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது தாகோனுக்கு மூக்கு உடைஞ்சிருக்கு. ஆமென். தேவ பிரசனத்தை சுமக்கிற தேவ பிள்ளை சத்துருவின் பிடியில் என்னைக்குமே இருக்க மாட்டான். தேவ பிரசனத்தை சுமக்கிற தேவ பிள்ளை சத்துருவின் பிடியில என்னைக்குமே இருக்க மாட்டான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். கர்த்தருக்கு மகிமை. தாகோனுக்கு முன்னாடி கொண்டு போய் வைக்கப்பட்டது உண்மைதான். ஆனா என்னைக்குமே இருக்க மாட்டான். ஒரு விசை விழுந்த போது அவங்க திரும்ப தாகோன் சிலை என்ன பண்றாங்க? எடுத்து நிறுத்தி வைக்கிறாங்க, நிறுத்தி வைக்கிறாங்க. ஆமென். ஹல்லேலூயா. முதல் அடி லைட்டா விழுந்துச்சு. அப்பவே இவங்க என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? உடன்படிக்கை பெட்டியை வெளியே கொண்டு வந்திருக்கணும். இவங்க என்ன பண்றாங்க? தாகோன் சிலைய திரும்ப நிமித்தி வைக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தா மூக்கே உடைஞ்சு போச்சு. இவங்க பார்த்தாங்க, இந்த பெட்டி தாகோன் பிடியில இல்ல, தாகோன் தான் இந்த பெட்டி பிடியில இருக்கு.
நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. சகரியாவில் ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. சாரி, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம், மீகா ஐந்து ஐந்தாவது அதிகாரம், அதனுடைய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். மூன்றாவது வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனாலும் பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் அவர்களை ஒப்பு கொடுப்பார். என்ன வார்த்தைங்க! ஆண்டவரே, இந்த உடன்படிக்கை பெட்டி ஒப்பு கொடுத்துட்டீங்களா ஆண்டவர்? இல்லை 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 இல்லை, பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் அவர்களை ஒப்பு கொடுப்பார். அப்ப அந்த பிரசவ பெயின் இருக்கு தெரியுமா? ஆமென். எல்லாரும் வலி மாற ஜெபம் பண்ணும் போது கன்சீவா இருக்கிறவங்க எதுக்கு தெரியுமா ஜெபம் பண்ண சொல்லுவாங்க? வலி பாஸ்டர், வலி வரல. ஆமென். சில வலிக்காக உங்களை ஜெபம் பண்ண வைக்கிறார். சில வலி வந்தாதான் வழி வரும். ஆமென். ஆண்டவரே என்ன ஒப்பு கொடுத்துட்டீங்களே? இல்ல இல்ல இல்ல, நீ தப்பா நினைச்சிட்டு இருக்கிற, நீ இருப்பது தாகோன் பிடியில நினைச்சிட்டு இருக்கிற. பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் ஒரு டைம் லைன் இருக்கு, ஒரு டைம் லைன் இருக்கு, ஒரு டைம் லைன் இருக்கு. நல்ல கரங்களை தட்டி அப்படியே தூக்கி கொடுத்துட்டாரு நினைக்கிறியா? சீயோனோ ஆண்டவர் என்னை மறந்தார், கர்த்தர் என்னை கைவிட்டார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவளே மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. என் உள்ளங்கையிலே உன்னை வரைந்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்போது எனக்கு முன்பாக. பிரசவிக்கிறவள் பிரசவிக்கும் மட்டும். அந்த டைம் வரும் பாருங்க, அந்த நாள் வரும் பாருங்க. அப்படியே கீழே படிச்சீங்கன்னா ஒன்பதாவது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும். அப்ப எது வரைக்கும் ஆண்டவரே சத்ருவின் கை உயர்ந்திருக்கும்? பிரசவிக்கிறவள் பிரசவிக்கு மட்டும். எனவேதான் கர்த்தர் வந்து ஒப்பு கொடுக்கும் போது எப்படிதான் சத்தம் போட வைக்கிறார்னா, நாலாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை பாருங்கள். சீயோன் குமாரத்தியே, பிரசவ ஸ்திரீயை போல ஆ அம்பாயப்பட்டு வேதனைப்படு. நீ இப்பொழுது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பாபிலோன் வரைக்கும் லேபர் வார்டு வரைக்கும் கொண்டு போகப்படுவாய். அங்கே அதான் அப்படி பார்த்தாதான் புரியுது. லேபர் வார்டுன்னு எவ்வளவு சிரிக்கிறீங்க, ஏன்னா லட்டு. ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் எப்படி சத்தம் போடக்கூடாது. ஒன்பதாவது வசனம், இப்பொழுதும் நீ சத்தம் இடுவானே, ராஜாவானவர் எல்லாம் போச்சேன்னு அழக்கூடாது. நீ நன்மை வரப்போகுதுன்னு அழணும். ஆமே. ஒரு தேவ பிள்ளையின் அழுகை வந்து பார்த்து கேட்பாங்க, ஏன் அழுற, எல்லாம் போச்சுன்னா? இல்ல, வரப்போகுது. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான்.